Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சிக்கன் கிரேவி. இந்த சிக்கன் கிரேவி ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய சுவையில் இருக்கும், அதாவது ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க அந்த சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பும் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தலும் சேர்த்துக்கோங்க. இந்த வத்தலை காம்போடு சேர்த்து வறுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நெடி வராது. தீயை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த முந்திரி பருப்பினுடைய நிறம் மாறி அந்த வத்தலுடைய நிறமும் மாறி இருக்கும். இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதுக்கு அப்புறமா வத்தலுடைய காம்பை நீக்கிட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த வத்தலும் முந்திரி பருப்பும் சேர்த்து அரைப்பட்டு வரும்போதுல இதை மாதிரி கொரகொரப்பாக தான் இருக்கும். இப்போ இதில் நல்லா பழுத்த தக்காளி பழமாக பெரிய சைஸில் இருக்கிற தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம், அந்த தக்காளி பழத்தில் உள்ள தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா பேஸ்ட்டு இதை மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு குக்கரை தான் எடுத்திருக்கிறேன். நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் மூணு பெரிய சைஸில் இருக்கிற பல்லாரியை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டு வதக்குறதுனால வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். வெங்காயத்தை ஒரு சில ரெசிபிக்கு நல்லா ப்ரௌன் கலரில் நீங்கள் வதக்கி எடுத்தீங்க அப்படின்னா அந்த ரெசிபினுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே போல் இந்த ரெசிபிக்கும் வெங்காயத்தை எந்த அளவுக்கு வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட்டும் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகணும், பாத்திரத்தில் அடி பிடிச்சிடக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நல்லா நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் உங்களுக்கு நேரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தீங்க அப்படின்னா அதனுடைய மனமும் சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டுடைய பச்சை வாசனை போகிறதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. தீ அதிகமாக வச்சிங்கன்னா கரிஞ்சிரும், அதனுடைய ஃப்ளேவரே மாறிடும். இப்போ லைட்டாக ஒரு நிமிஷம் இதை மாதிரி நீங்கள் வதக்கி எடுத்தீங்கன்னா போதும். இப்போ இதை மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற chicken பீசஸாக இது கூட சேர்த்துக்கோங்க. எலும்புகளோட உள்ள பீசஸாக இருந்தாலுமே இந்த கிரேவினுடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு ஆட்டம் நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மூடி போட்டு நம்ம குக் பண்ணோம் அப்படின்னா அந்த chicken பீசஸ்லேருந்தே கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் போட்டாலுமே நமக்கு அந்த chicken பீசஸ்லேருந்து அப்படியே தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் லைட்டாக தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கா. இதை மாதிரி பிரிஞ்சு வரவும் ஒரட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெயிலே இது மாதிரி வதக்கி செய்யும் போது அதனுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ முதல்ல தண்ணி ஊற்றிட வேண்டாம், இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வதக்கும் போதுல நம்ம உப்பு போட்டிருக்கிறோம், அதனால ஒவ்வொரு பகுதியிலுமே நீங்கள் உப்பு பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கோங்க. ஒரட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குல்ல, சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ நல்லா ஒரட்டை மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு பத்து பன்னிரெண்டு நிமிஷம் குக் பண்ணி எடுங்க. அப்பப்போ லைட்டாக நம்ம இதை கலந்து விட்டுக்கிடலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. லைட்டாக அதுலேருந்தே இன்னும் தண்ணி பிரிஞ்சு அந்த மசாலாவோடு சேர்ந்து நம்மளுக்கு அப்படியே குக் ஆகி வருது. இந்த ரெசிபியை நீங்கள் வந்து குழம்பாவும் யூஸ் பண்ணிக்கலாம், கிரேவியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு chicken மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒருவேளை இதில் ஏதாவது ஒன்று உங்கள்கிட்ட இருந்தால் கூட நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு ஆட்டை கலந்து விட்டாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அலம்பி சேர்த்துக்கோங்க. முதல்ல நான் தண்ணி ஊற்ற வேண்டாம்னு சொல்லியிருந்தேன்ல, இதை மாதிரி நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு இந்த சமயத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா அந்த chicken பீசஸ் எந்த அளவுக்கு வேகணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஒரு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துருக்குறோம். இப்போ இன்னும் அரை வேக்காடு தான் வேகணும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். chicken பீசஸ்லாம் நம்மளுக்கு நல்லா வெந்து வர ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் கொஞ்சம் கசூரி மேத்தி இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது நல்லா மணமாக இருக்கும். இது வேற ஒன்றும் இல்லை, எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையுமே கிடைக்கும். காய்ந்த வெந்தய கீரை தான் இது. இது நல்லா மணமாக இருக்கும். இது இல்லைன்னா ஒன்றும் இல்லை, நம்ம லாஸ்ட்டில் இறக்கும் போச்சுல கொஞ்சம் கொத்தமல்லி தலைகளை கூட நம்ம பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். இதை நீங்கள் குழம்பு பக்கத்துலேயும் நான் சாப்பிடலாம்னு சொன்னேன், அது மாதிரி நாங்கள் கிரேவி பக்கத்துலேயும் சாப்பிடலாம். இன்னும் சுருளை நீங்கள் பக்கத்துலேயே இருந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டிங்கன்னா நம்மளுக்கு சுருளை இது வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு கிரேவி பதத்தில் தான் செய்ய போகிறேன். மூடி போட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எந்த அளவுக்கு குக் ஆகி வந்திருக்கும். இது ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ரெஸ்டாரண்ட்டில் ஸ்டைலில் கிடைக்கக்கூடிய சுவையில் இது இருக்கும். ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். அதனால சிக்கன் கிரேவி வாங்க சிக்கன் கிரேவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.